பத்திரிகையாளர்களுக்கு நன்றி. ரொம்ப நேரம் பேச விரும்பாரு, குறுக்கே பேசணும்னு சொல்லிட்டாங்க.
ஏய், பின்னாடி போனா.
ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த தமிழ்நாடு கூட்டமைப்பு தொழிலாளர் கூட்டமைப்பு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது ஸ்டார்ட் பண்ணி இது த தயாரிப்பாளர் சங்கத்தினருடைய ஒத்துழைப்போடு தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வேலை இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படக்கூடாது இல்லையா? அதனால் தயாரிப்பாளர் சங்கத்தில் நிர்வாகிகள் எல்லாம் ஒரு அணுகுமுறை போயிட்டு கேட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சங்கத்தையும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். தைரியமாக உங்கள் கையில் ஒப்பந்தம் போட்டுன்னு உத்தரவு கொடுத்துருக்காரு தலைவர். ஒன்றும் இல்லை, என்னுடைய படம் வந்து மொழி விருந்துன்னு கொடைக்கானலில் வந்து படம் ஷூட்டிங் போயின்னு இருக்கு. ஒரு மாதம் ஷெட்யூல் ஒரே ஷெட்யூலாக எடுக்கிறோம். எடுத்துன்னு இருக்கும்போது இந்த பிரச்சனை வந்து இருக்கும்போது என்ன செய்கிறாங்க, என் படத்துக்கு வந்து இல்லை இல்லை நீங்கள் வந்து லெட்டர் எழுதி கொடுத்தா தான் வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் முக்கியமான நம்பர்கள்லாம் வந்து அங்கே ஷூட்டிங்கில் கேட்குறாங்க. நூற்றி ஐம்பது பேர் வேலை செய்கிறாங்க. நைட் அண்ட் டே பாவம் தொழிலாளர் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. எந்த ஒரு பேமெண்ட்டெல்லாம் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் பேமெண்ட் ரிலீஸ் பண்ணி இருக்கோம். அந்த தொழிலாளர்கள் வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து, ஏங்க நல்லா ப்ரொடியூசரு காசு கொடுத்துன்னு இருக்கு, இங்கே வந்து எதுக்குங்க இப்படி கஷ்டப்படுத்துறீங்களே, நாங்கள் நல்லா இருக்குது, வேலை இல்லாமல் இருந்தோம், இப்போ தான் சார் வேலை கொடுத்துருக்காரு, அந்த ப்ரொடியூசர் ஏங்க இப்படி கெடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வற்புறுத்தி அந்த பெப்சி தொழிலாளர்களே சொல்கிறாங்க. சொல்லி அவங்க கேட்கல, லெட்டர் கொடுத்தாதான் நீங்கள் ஷூட்டிங் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொன்னேன், நிர்வாகம் வந்து பகை இல்லை, பகை இருந்தாலும் தொழிலாளர்கள் வந்து எனக்கு பகை இல்லை, நான் கண்டிப்பாக லெட்டர் தரேன். அது என்னன்னா அவங்க என்ன கேட்குறாங்க, எங்களுடைய தொழிலாளர்களை போட்ட அக்ரிமெண்ட் படி நீங்கள் காசு கொடுக்கணும் அப்படின்னு. டேய் டெய்லி கொடுத்துருந்தாப்பா இருக்கேன், கொடுக்காம இல்லையப்பா, இல்லைங்க நீங்கள் லெட்டர் எழுதி கொடுத்துடுங்க அப்படின்னு வற்புறுத்துறாங்க. யாரும் தொழிலாளர் கேட்கல, முக்கியமான நிர்வாகிகள் தான் இந்த வார்த்தையெல்லாம் கேட்குறாங்க. உடனே லெட்டர் எழுதி, ஏன்னா இவங்க நூற்றி ஐம்பது பேருடைய வாழ்வாதாரம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே லெட்டர் எழுதி கொடுத்து அதுக்கப்புறம் தான் ஷூட்டிங் முடிச்சுட்டு போன வாரம் நாங்கள் வந்தோம். இப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் இருக்குது. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக இன்னைக்கு பேசுகிறாரு ஒரு முக்கியமான எங்கள் தயாரிப்பாளர், ஒரு அதாவது மூத்த தலைவர் அவர் அவர் சொல்கிறார் நிரந்தர முதல் தலைவராக இருப்பார் எங்கள் பெப்சியில். அவர் சொன்னாவே அது ஏதோ காரணம் இருக்கும். நிரந்தரனாக்கா என்ன, குயிக்காக அவர் அவுட் ஆகிடுவார்ன்ற கதையில பேசுகிறாரு அவர்.
இல்லைன்னா ஃபோட்டோ அனுப்புங்க.
அதனால நான் அந்த மாதிரியெல்லாம் சொல்ல வரல. ஏன் சொல்ல வரேன்னா, எப்பவுமே தன்னுடைய தாய் சங்கத்தை வந்து தாழ்த்துவா பேசக்கூடாது. நீ போறியே போ, அந்த என்ன வேலை செய்யறியோ அதை போய் பாரு, நம்ம சங்கத்தை பற்றி குறை சொல்லாத. இங்கே இரவும் பகலுமா தலைவரும் செயலாளர்களும் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஆணவருக்கு சரி எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூப்பிட்டு வீட்டுக்கு போய் பேசி கௌரவம் பார்க்காம அந்த பிரச்சனையை இது பண்ணுறாங்க. அதனால் இப்போ ஒன்றும் இல்லை, ரோட்டில் போகிறவங்கெல்லாம் வந்து சங்கத்தில் உறுப்பினராக சேர்த்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, நான் பத்து லட்ச ரூபா வாங்கலைங்க, அஞ்சு லட்ச ரூபாய் வாங்கலைங்க, ஒரு ஐயாயிரம் ரூபாய் வாங்குறோம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வாங்குறோம். ஏன்னா ரோட்டில் போகிறவங்களுக்கு வந்து நாங்கள் சும்மா உடனே கார்டு கொடுக்கல, அவங்கள கூப்பிட்டு ட்ரைனிங் கொடுத்து அவங்க திறமையை, படித்த பட்டதாரி திறமையை பார்த்து தான் நாங்கள் செலக்ட் பண்ணுறோம். அதுக்காக நான் ரோட்டில் போகிறேன்னா அவன் மனிதன் தானே, படிச்சிருக்கான்ல, ஒரு குடிசை வீட்டில் இருந்து ஒரு டிகிரி படிச்சிருக்கான், அவனுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா? அவன் கஷ்டம் எப்படி, அவன் போய் அஞ்சு லட்ச ரூபாய் கட்ட முடியுமா? கட்ட முடியாது. ரெண்டும் வேணாம் போய் எனக்கு ஐயாயிரம் ரூபாய், அந்த ஐயாயிரம் ரூபாய் ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டை கட்டு, ஒரே இதோட கொடுக்க வேணாம் எங்களுக்கு, ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டை கட்டுன்னு சொல்லி எங்கள் தலைவர் எல்லாம் வந்து எந்த ஒரு உறுப்பினர் சேர்த்தாலும் நீங்கள் அவங்க திறமையை ட்ரைனிங் கொடுத்து எடுங்கன்னு சொல்லி அப்படியெல்லாம் நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்து இந்த அமைப்பு உரு உருவாக்கி இருக்கோம். எந்த ஒரு க கஷ்டம் வந்தாலும் நாங்கள் இது ஸ்டெடியாக இருந்து இந்த சங்கத்தை வந்து உறுதிப்படுத்தி நாங்கள் பத்து பேருக்கு வேலை கொடுப்போம். நன்றி, வணக்கம்.